Hello students, welcome back to our channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம லேர்னிங் அண்ட் டீச்சிங்கில் யூனிட் 1ல் துடிப்புடன் செயல்பாட்டு கற்றலை நிகழ செய்வதன் மூலம் விளைவுகள்லாம் என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது implication of facilitating of active learning. So இதுக்கு ஆஸ் யூஷுவல் வந்து நீங்கள் குறிப்பு சட்டகம் போட்டுக்கோங்க. முன்னுரை, ஒரு நிமிட வினாத்தாள் யுக்தி, உணவுசார் துலங்களை வெளிப்படுத்த செய்தல், தினந்தோறும் அளிக்கப்படும் ஒப்படைப்பு, படித்தல் தொடர்பான வினாடி வினா நிகழ்ச்சி, தெளிவுபடுத்துவதற்கான இடைநிறுத்தங்கள், சாக்ரட்டிஸ் முறை, மாணவர் விடை தொகுப்பு, மீன் தொட்டி முறை, விரல் சமிகை, மின் அட்டைகள், இணையாக செயல்பட்டு கற்றலை பகிர்ந்து கொள்ளல், விவாதம், பிரிதொரு மாணவரது ஒப்படைப்பை மதிப்பீடு செய்தல், முடிவுரை. ஸோ இந்த கொஸ்டின் கேட்டாங்கன்னா இந்த கண்டென்ட்லாம் வந்து எழுதணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான கண்டென்ட், சரிங்களா? அந்த நெக்ஸ்ட்டு முன்னுரை வந்து எப்படி எழுதிருக்குன்னு பாருங்கள். துடிப்புடன் செயல்பாட்டு கற்றல் செயல்கள் தனியார் அளவில் மேற்கொள்ளப்படுவதால் அவற்றை வகுப்பறை செயல்கள் பாதிக்கப்படாத வகையில் அமல்படுத்த முடியும். இத்தகைய கற்றலை ஊக்குவிக்கும் பயிற்சிகள் மாணவர்கள் எந்த அளவு பாடக்கருத்துக்களை புரிந்து கொண்டு மனதில் தக்க வைத்து கொண்டுள்ளனர் என்பதை பயிற்றுனர் ஆசிரியர் அறிந்து கொள்ள பெரிதும் உதவுகிறது. அத்தகைய துடிப்புடன் செயல்பாட்டு கற்றல் பயிற்சிகளின் முக்கியமாக கீழே சுருக்கமாக விவரிக்கப்பட்டுள்ளன. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து துடிப்புடன் செயல்பட்டு கற்றலை நிகழ செய்யும் விளைவுகள் என்னென்ன, அந்த எஃபெக்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிட வினாத்தாள் யுக்தி அப்படின்னா ஒரு நிமிட விடைத்தாள் யுக்தி அப்படிம்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யுக்தி. வகுப்பறை கற்பித்தலை எந்த அளவு மாணவர்கள் புரிந்து கொண்டுள்ளனர் என்பதை மாணவர்கள் கற்றல் தரத்தையும் சோதித்தறிய உதவுகிறது. வகுப்பறை கற்பித்தல் முடிந்தவுடன் ஒவ்வொரு மாணவரையும் வெற்றுத்தாள் ஒன்றினை எடுத்துக்கொள்ள செய்ய வேண்டும். அத்தகைய பாடம் தொடர்பான முக்கிய வினா ஒன்றை குறிப்பிட்ட விடையினை உடையதாகவோ திறந்த நிலை வகை சார்ந்தோ இருக்கலாம். அப்படின்னா சுய கற்றல் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்து உணவுசார் துலங்களை வெளிப்படுத்த செய்தல். இது ஒரு நிமிட வினாத்தாள் உக்தியினை போன்றதாகும். ஆனால் மாணவர்கள் தாம் கற்றவற்றை குறித்து விடையளிப்பதற்கு பதில் தனது உணர்வு துலங்களை வெளிப்படுத்துவது கோரப்படுவர். இது மொழி பாடங்களில் அதிக அளவு பயன்படுத்தப்படும். இம்முறை அறிவியல் பாடங்களுக்கு கணித பாடத்திற்கு பொருந்தாது. இந்த உணர்வு சார் துலங்களை வெளிப்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா லாங்குவேஜ் பேப்பருக்கு வந்து சூட்டபிள் ஆகாது. தமிழ் இங்கிலீஷ்க்கு மட்டும்தான், சரிங்களா? லாங்குவேஜ் பேப்பருக்கு தான் சூட்டபிள் ஆகும். தமிழ் இங்கிலீஷ்க்கு, அதர் சப்ஜெக்ட்டுக்கு இந்த மாதிரி சயின்ஸு மேக்ஸுக்கு இது வந்து சூட்டபிள் ஆகாது. அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. தினந்தோறும் அளிக்கப்படும் ஒப்படைப்பு. இப்போ டெய்லி அசஸ்மெண்ட், அதாவது டெய்லி அசைன்மெண்ட் ஸ்கூலில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி ஒரு நிமிட விடைத்தாள் உத்தி உணர்வுசார் துலங்கல் போன்றதே. ஆனால் மாணவர்கள் ஆழமாக சிந்தித்து விடையளிக்கும் விதமாக அதிக அளவிலான கால அவகாசம் தடைபெறுகிறது. உதாரணமாக வகுப்பறை நேரத்தில் 10 நிமிடங்கள் ஒதுக்கியோ அல்லது வீட்டு ஒப்படைப்பை அளித்தோ இப்பயிற்சி முறையினை பயன்படுத்திடலாம். இதில் உள்ள ஒரே குறைபாடு ஆசிரியர் மாணவர்கள் கற்றல் முன்னேற்றம் குறித்து பின்னூட்டத்தை உடனடியாக பெற முடியாது என்பதே ஆகும். ஒப்படைப்புகளில் அதிக அளவு ஆழமான சிந்தனை தேவைப்படும். வினாக்களை எழுப்பி மாணவர்கள் விடைத்தாள் அளிக்க செய்ய வேண்டும். உதாரணமாக ஆளுமை வளர்ச்சியில் மரபின் முக்கியத்துவத்தை விளக்குக, ஆய்வு சான்று ஏதேனும் இரண்டினை விவரிக்க போன்ற வினாக்களுக்கு விடை தேடி மாணவர்கள் பணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா படித்தல் தொடர்பான வினாடி வினா நிகழ்ச்சி. படித்தல் தொடர்பாக வந்து இந்த வினாடி வினா நிகழ்ச்சி என்னென்ன இருக்குன்னா, மாணவர்கள் ஒரு குறிப்பிட்ட பாடப்பகுதியினை ஒப்படைப்பாக அளிக்கப்பட்டது படித்து கொண்டு வர கட்டாயப்படுத்தும் பயிற்சியாக இதனை கருதலாம். துடிப்புடன் செயல்பாட்டு கற்றல் என்பது மாணவர்களின் முன்னாயத்தத்தை செய்து கொண்டு வகுப்பு வருதலை சார்ந்து நாம் அறிவது. தெளிவுபடுத்துவதற்கான இடைநிறுத்தங்கள். இது உன்னிப்பாக செவிமடுத்தலை என்பதை வளர்த்துவிடுவதற்கான உத்தியாகும். விரிவுரை நிகழ்த்துவதும் போது குறிப்பாக கடின கருத்தையும் கற்பித்தவுடன் அல்லது முக்கிய வரையறை ஒன்றை அளித்த பின் மாணவர்கள் அதனை பொருளுணர்ந்து புரிந்து கொண்டனர் என்பதை உறுதிப்படுத்த ஆசிரியர் சிறிது நீண்ட இடைநிறுத்தங்கள் அளித்து மாணவர்களுக்கு மேலும் விளக்கம் தேவைப்படுகிறதா என்பதை ஆற்றிட முடியும். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாக்ரடீஸ் மெத்தட். சாக்ரடீஸ் மெத்தடுங்கிறது கிரேக்க தத்துவ விஞ்ஞானி சாக்ரடீஸ் அவருடைய பேரில் வந்து அழைக்கப்படும் ஒரு முறை. வினா வினாடி முறையில் மாணவர்களது அறிவை சோதித்தறிய ஏற்கனவே படித்தறிந்து வருவதற்கான அளிக்கப்பட்ட ஒப்படைப்புகள், விரிவுரை அல்லது கற்றவற்றை நடைமுறையில் பயன்படுத்துதல். ஸோ இதை நம்ம சாக்ரடீஸ் மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம். மாணவர் விடை தொகுப்பு. இம்முறையில் மாணவர் ஆசிரியர் வினாவிற்கு உரிய பதிலை அளித்தவுடன் வேறொரு மாணவருக்கு அளிக்கப்பட்ட விடையினை தொகுத்து கூற பயணிக்கப்படுவர். பொதுவாக ஒரு மாணவர் விடையளித்திடும் போது வகுப்பில் உள்ள மற்ற மாணவர்கள் அதை உன்னிப்பாக கவனிப்பதில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா மீன் தொட்டி முறை, ஃபிஷ் டேங்க் மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம். வகுப்பு தொடங்குவதற்கு முன் ஒவ்வொரு மாணவருக்கும் அவர் பெயர் கொண்ட அட்டை ஒன்று தரப்படும். வகுப்பு முடியும் தருவாயில் ஒவ்வொரு மாணவரும் அவரவர் கருத்துப்படி அன்றைய வகுப்பில் கற்பிக்கப்பட்டவற்றில் மிகவும் கடினமான கருத்து, மேலும் விளக்கம் தேவைப்படும் கருத்து. அந்த கிளாஸில் வந்து அன்னைக்கு நடத்தின அந்த லெசனில் வந்து எது ரொம்ப கடினமாக இருந்துச்சு அதை பற்றி வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து விரல் சமிக்கை. விரல் சமிக்கைனா என்னென்னா ஃபிங்கர் சிக்னல் அப்படின்னு சொல்லுவோம். இம்முறையில் ஆசிரியர் பலவுள் தெரிவல் வினாக்களை கேட்டு அவற்றிற்கு விடை குறிப்பிடும் 4 விடைகளில் சரியான விடையினை தெரிவு செய்து அதற்குரிய எண்ணை மாணவர் ஒவ்வொருவரும் தமது கையினை உயர்த்தி தூக்கி விரல்கள் மூலம் தெரியப்படுத்த வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னா ஆம், அப்படி இல்லை அப்படின்னா சில வந்து காணப்படும். பெரும்பாலும் காணப்படும் கார்பன் காணப்படுமா, பெரும்பாலும் வந்து கார்பன் வந்து அதிகம் காணப்படுமா அப்படிங்கிற ஒரு கொஷின் கேட்டால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆம், இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பதிலை வந்து ஸ்டூடெண்ட் சொல்கிற மாதிரி இருக்கும்.
அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மின்னட்டைகள், ஃப்ளாஷ் கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது விரல் சமிகை முறையின் மாற்று வடிவம். இதில் வினா அடங்கிய அட்டைகளை ஒவ்வொன்றிற்கும் ஆசிரியர் வகுப்பில் காண்பிப்பர். ஒவ்வொன்றும் 10 வினாடிகள் மட்டுமே காட்டப்படும். அதற்குரிய பதிலை மாணவர்கள் தமது விரல்கள் மூலம் தெரியப்படுத்த வேண்டும். மின்னல் அட்டை அப்படின்னு சொல்லுவோம், ஃப்ளாஷ் கார்டு. சரிங்களா? அடுத்து இணையாக செயல்பட்டு கற்றலை பகிர்ந்து கொள்ளல். மாணவர்கள் இரண்டு பேராக ஒரு ஜோடி சேர்ந்து ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி கற்றல் செயல்பாடுகள் தமக்குள் பகிர்ந்து கொள்ளல். குழு கற்றலில் எளிய வடிவமாக அமைத்து விடுவது செயல்திறன் மிக்கதாகவும் விளங்குகிறது. எவ்வித பங்களிப்பும் இல்லாதிருத்தல் போன்றவற்றுக்கு இம்முறையில் இடமில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விவாதம், டிஸ்கஷன். இம்முறையில் மாணவர்கள் 2 பேராக இணை சேர்ந்து விவாதத்தில் முன்வைக்கப்படும் வினாக்களுக்கு இணையில் உள்ள இருவரும் இணைந்து ஆலோசித்து அல்லது ஒருவர் முதல் முறையும் மற்றொருவர் அடுத்த முறை கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளும் வகையிலோ விடையளிக்க முற்படுகின்றன. இம்முறையினை பிற முறைகளான வினா விடை இணைத்து செயற்பட்டு கற்றலை பகிர்ந்து கொள்ளல் போன்றவற்றோடு இணைந்து வந்து செயல்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பிரிதொரு மாணவரது ஒப்படைப்பை மதிப்பீடு செய்தல். ஒரு மாணவருடைய அசைன்மெண்ட்டை இன்னொருத்தர் வந்து அதை அசஸ்மெண்ட் பண்ணணும். இம்முறையில் ஆண்டின் ஒரு பருவம் முழுவதும் செயல்படும் இணைகளாக வகுப்பறை மாணவர்கள் பிரிக்கப்படுகின்றனர். வகுப்பில் கொடுக்கப்படும் ஒப்படைப்புகளை மாணவர்கள் ஒவ்வொன்றினும் தனித்தனியாக தயாரித்து இரு பிரதிகள் எடுத்து ஒன்றினை ஆசிரியரிடமும் மற்றொன்று தன் இணையில் உள்ள மற்றொரு மாணவரிடம் அளித்தல். ஒவ்வொரு மாணவரும் பிறரது மாணவரது ஒப்படைப்பை ஒப்பிட்டு பார்த்து பின்னூட்டம் அளித்துடுவார். ஸோ அந்த ஒப்படைப்பு வந்து எப்படி இருக்குது, அசஸ்மெண்ட் வந்து எப்படி இருக்குது, ஸ்டூடெண்ட்டுடைய அசைன்மெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி வேரியேஷன் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டினே சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் நான் என்னென்ன கொஸ்டின் சொன்னோன்னா அதை வந்து ரிவிஷன் பாருங்கள். ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 9:12 ஆயிடுச்சு. அதனால் வந்து எல்லா கொஸ்டினும் ஒரு தடவை நல்லா பாருங்கள், தெளிவாக பாருங்கள். 3 இயர்ஸ் கொஸ்டின் பேப்பருக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். நீங்கள் படித்த கொஸ்டினே தான் பார்த்தீங்கன்னா உங்களை கொலாப்ஸ் பண்ணுறதுக்கு சுற்றி வளைச்சி கேட்பாங்க. சரிங்களா? தன்னிறைவு கோட்பாடு பற்றி விளக்கு அப்படின்னு வந்து கேட்டால் அது வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்லோவுடைய அந்த படிநிலை கோட்பாடு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? நீங்கள் படித்த கொஸ்டினே தான் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி கேட்பாங்க. ஸோ அதில் மெயினாக நீங்கள் படிக்க வேண்டியது வந்து என்னென்ன கொஸ்டின்னா ஸ்கின்னரு, தாண்டேக், பாவ்லாவ் இதை நல்லா படித்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது மட்டும் இல்லாமல் பண்டூராவோட சமூக கற்றல் கோட்பாடு அது ரொம்ப முக்கியம். அதேமாதிரி மாஸ்லா, காக்னி இந்த கொஸ்டின்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது தயவு செஞ்சு ஒரு தடவை படித்து பார்த்துக்கோங்க. மைண்ட் மேப் ப்ரெசன்டேஷன் நீட்டாக பண்ணுங்கள். Thank you.